அலை உழுது போட்டு போட்டேன். ஓஹோ, எல்லாம் போச்சு.
அல உழுத போட்டேன், ஆட்டுரமும் நல்லா போட்டேன். காலத்துல பருவமழை பெய்யவும் இல்லை, காலத்துல பருவமழை பெய்யவும் இல்லை. பட்ட கடனை கட்ட உன்னே கால் மிஞ்சவும் இல்லை, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை.
அலை உழுது போட்டு அடிபுறமும் தானே போட்டேன்.
ஒண்ணு கொன்ன கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி,
ஒண்ணுக்கொண்ணு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி,
வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல. நம்ம சட்டி முட்டி சாமானெல்லாம் காளையார் கோயில் வட்டி கடையில.
நம்ம சட்டி முட்டி சாமா எல்லாம் வட்டி கடையிலே. தன்னை நானே தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து மூணு நாலு வருஷமாச்சு.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து மூணு நாலு வருஷமாச்சு.
என்ன சத்து குடும்பத்தில ஏழட்டு ஆச்சு, என்ன சத்து குடும்பத்தில ஏழட்டு ஆச்சு. என் பொண்டாட்டிக்கும் கட்டுப்பாடு பண்ணாம போச்சு, குடும்ப கட்டுப்பாடு பொண்டாட்டிக்கு பண்ணாம போச்சு.
அலை உழுது போட்ட அடி உரமும் தானே போட்டேன்.
அரசாங்கம் லோனு வாங்க அஞ்சு நூறு லஞ்சம் தந்தேன்.
அரசாங்க லோனு வாங்கி அஞ்சு நூறு வாச்சு.
ஆறேழு மாதம் கழிச்சு ரெண்டு லட்சம் தந்தாங்க.
ஆ,
ஆறேழு மாதம் கழிச்சு ரெண்டு லட்சம் தந்தாங்க. அட அதோட கூட முப்பத்தஞ்சாயிரத்தை புடிச்சுக்கிட்டாங்க சண்டாளங்க. அதுல கூட முப்பத்தஞ்சாயிரத்தை புடிச்சுக்கிட்டாங்க.
அப்படி அலை உழுது போட்டு அடி உரமும் தானே போட்டேன்.
மந்திரிக்கு தலைவலியா மதிய உணவு உண்ணவில்லையா
மந்திரிக்கு தலைவலியா மதிய உணவு உண்ணவில்லையா?
என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியா, என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியா. நம்ம ஏழை படுற கஷ்டத்தையும் போய் யாரு கேட்கிறா? எங்க விவசாயிகள் வர்ற கஷ்டத்தையும் போய் யாரு கேட்கிறா?
எப்போ சேஜிபி இருக்கா? இருந்துச்சுன்னா அப்படியே டோசர் பண்ணலாமா? மணிக்கு ஆயிரத்தி முந்நூறுவா வாங்குறாங்களா, எவ்வளோ வாங்குறாங்க? நான் கட்டி காத்திருந்த என் அழகர் கோயில் திருவிழா மாதிரி இருந்துச்சடா கூட்டம்.
சரி.
இப்போ பாரு, கம்மா மீன் ஏழடுக்க வந்த ஆளு வேலிக்கரையில் தூரில் உக்காந்த மாதிரி அங்கன நாலு இங்கன நாலு. அப்படி அப்போ நீ வீட்டுக்கு போகலையா? அதான் அப்பத்தாவா? ஏத்தா பழைய லவ்வரா? இன்னும் ஜோடி விரியாமல் இருக்கீங்களே. இப்போ அப்பத்தா எங்கே வேணாலும் கூட்டிகிட்டு போவேன். போகும்போது மொத்தமாக கூட்டிகிட்டு போயிரு, வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருந்தேன். யாரு பாரு, எங்கள் அப்பத்தா கொண்டையில் மல்லிகைப்பா பாரு. கல்யாணத்தன்னைக்கு வச்சது இன்னும் வாடலை ஏத்தா, பிரிச்சுக்குள்ளேயே வச்சிருப்பியோ? சரி சரி என்கிட்ட. ஏன்னா இப்படிலாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி நாற்பது நாளைக்குள்ளேயே டைவர்ஸ்ன்றேன், கோர்ட்டில் வந்து வா வான்றேன், வெட்டு குத்துன்றேன்.
ம் ம்
அந்த காலத்துலேருந்து ரெண்டு பேரும் பிரியாமல் இருக்கீங்களே, நீங்கள் நூறு வருஷத்துக்கு நல்லாயிருக்கு. மாயிங்க கஞ்சி ஊத்துலேருந்து ரெண்டு பேரும் காலையில் அப்படியே என் காரில் ஏறு, நான் அன்பாளையத்தில் உன்னை வீடு கட்டி நான் பார்த்துக்கிறேன், மயம் இருக்கேன். சரிதானப்பு? நீ நல்லா இருக்க, நல்லா இருக்க. இங்கே வாரு, கரண்டில் அள்ளி வட்ட காலை காங்கையை நரி மாதிரி படுத்து கிடக்கான். நீ யாராமே? இங்கே வாரு ரெண்டு பேரும். இந்த கையிலையும் சட்டையும் எட்டு எரியல் போட்டாலும் இந்த போகாதுடா அழுக்கு. முருகன் அவன் பக்கத்தில் உட்காந்துருக்கானே, அவன் யாரா அவன்? கடல் தவளை மாதிரியே இருக்கானே, யாருவன்?
ம்
ஏண்டா நீ கூடவா தமிழ்நாடா? மண்டை வட்டே சரியில்லையாடா? ஏன்னா நீங்கள் சொல்றிய
ம்
நாரதர் வள்ளி வரணும், ராஜாவாட்டு வரணும், கதையை பார்க்கணும்னு. அதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி முடிஞ்சுச்சு. இப்போ வந்து இளவட்டங்க என்ன பண்ணுறதுன்னா பப்புன் டான்ஸு கொஞ்சம் நேரம் சிரிச்சுட்டு போவோம், அதே உலகம். நீங்கள் பேசாமல் ராஜவாட்டுக்கு வள்ளிக்கும் சம்பளத்தை கொடுத்துருங்க, அது வாட்டுக்கு போய் பொழைச்சிக்கிறட்டும். அது எதுக்கு? ஏன்னா நடிகனுக்கு முகம் பார்க்குற கண்ணாடி யாருன்னா ரசிகன் தான்.
ஓ
இந்த ரசிகன் சிரித்து கை தட்டினாத்தான் நடிகரனுக்கு ஆர்வம் வரும்.
ம்
இப்போ தட்டக்கூடாது, சொல்லும் போது செய்யாத நோனி மைனா. இப்போ என்ன பண்ணுற? இரு, ஏன் அவசரப்படுற? இந்த தூங்குற லேசாக என்னை பார்த்துட்டு படுங்க போய். தூக்கம் மாத்திரை சாப்பிட்ட மாதிரி இருக்கேன். ஆளுக்கு ஒரு கொசு ஊற்றி வாங்கி பொருதி விடுங்கண்ணே, நல்லா தூங்கட்டும். கதைக்கு வாரேன். ஒருத்தர் அம்பளிப்பு கொடுத்தாரு, அது சொல்லலைன்னா என்னை கொட்டாயை பிரிக்கிற வரைக்கும் விட மாட்டார்.
முப்பெருந்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் அவர் சார்பாக S Periyasamy Periyanayaki lorry service earth movers காளையார்கோவிலைச் சேர்ந்த நல்ல உள்ளம் ஐநூற்றி ஒன்று அம்பளிப்பு வழங்கிய அன்பு உள்ளத்துக்கு நன்றி நன்றி நன்றி. என்னை பார்க்கும்போது எல்லாத்துக்கும் தெரியும், ஏதோ பாண்டி கோயிலில் ஆட்டு மண்டை வாட்டியான் போலேன்னு. அவ்வளோ பெரிய ஜோக்கு இல்லை அது. ஆட்டு மண்டை வாட்டுன்னு சிரிப்பியாக்கும் கடா வாட்டுக்கு நீனா செவரொட்டியை கலாண்டு தும்ப. குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்கள் அப்பா முத்துச்சாமி என்கின்ற கோபாலகிருஷ்ணன் என்கின்ற நம்பிராஜன். என்னடா உனக்கு புரியுது வெண்ணமேனே? என்ன புரியுது? மண்டே மண்டே புரி புரி ஆட்டு என்ன? அவனை சத்துன்னு ஆடுறான். நல்லா கம்மா கண்ட மாதிரி இருந்துக்கிட்டு சிரிக்கக்கூடாது, சாமி கண்ணை குத்தி போடுறான். குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்கள் அப்பா நம்பிராஜன். எங்கள் அம்மா வேறு நங்கு நங்குன்னு கொட்டுற அவனை, நங்கை மோகினி. ஒரு பதினஞ்சு வருஷமாக எங்கள் அப்பா தான் தலைவராக இருந்தார். போன பீரியடில் ரெண்டு ஓட்டில் தோற்று போனார். அது எங்கள் வீட்டில் தான் போட்டிருக்காங்க. எங்கள் அப்பத்தாவுக்கும் எங்கள் ஐயாவுக்கும் கண்ணு தெரியாது. எங்கள் அப்பான்றது தென்னை மரம் சின்ன, எதிர்த்து போட்டியிட்டுவேன் புளிய மரம். இவங்க புளிய மரத்தை பார்த்தோன்னே எச்சி ஊறி ரெண்டு பேரும் அதில் ஊற்றிட்டு வந்துட்டாங்க. சரின்னு எங்கள் அப்பா ரோசை போட்டு நைட்டு எட்டு மணி இருக்கும், நாட்டுக்கு செத்து போவான் தலைவராக இருந்த பதவி போயிருச்சுன்னு போய் நாட்டுக்கு நின்றுட்டேன். இப்போ கட்டு போட்டு வீட்டில் படுத்து கிடக்காரு. நின்றது முண்டை இருட்டில் முருங்கை மரத்தில் போய் நின்றுருக்கேன்.
ஆஹா.
ஒடிஞ்சு இப்போ செப்ப இறங்கி. எங்கள் ஆத்தாவுக்கும் எங்கள் அப்பனுக்கும் ஏழு உள்ளே. எங்கள் அப்பாவுக்கு இதே வேலையாம். எங்கள் ஆத்தாவை பெறலை விடலை நிமிர விடலை, இருபத்தி நேரம் நேரமும் அங்கேயே மூட்டம் போட்டு படுத்திருக்கேன். ஏழு உள்ளே. இப்போ ஒரு பன்னெண்டு நாள் இருக்கேன். ஆம்பளை பயில ஊரம் அப்படி காலி பயிலா சுற்றி தராங்க. நாங்கள் தான் ஏழு பேரில். எங்கள் அப்பா வேமா ஜாதக நோட்டை எடுத்துகிட்டு போய் அறந்தாங்கில் ஒரு ஜோசியர் இருக்காரான், கட்டுமாவடியில் வேலுச்சாமின்னு, அவர்கிட்ட போய் ஜாதகத்தை பார்க்க போயிருக்கார். இங்கேருந்து அங்கே போன ஆள் நோட்டை ஒழுங்காக கொண்டு போவானாமா. போய் ஜோசியரை நோட்டை பிரித்து பார்த்துருக்காரு. எங்கள் காது ஊத்துக்கு எழுதின மொய் நோட்டு. அட போடா எடுவட்டவளை என்ன அரைஞ்சு விரட்டி விட்டுரு. திருப்பி வந்து எங்கள் அப்பா நோட்டை எடுத்துகிட்டு போயிட்டார். போய் ஜோசியர் வந்து மந்திரமெல்லாம் சொல்லி, உன் குடும்பத்தில் ஒன்றும் வராது நம்பிராஜன், விவசாயமெல்லாம் செழிப்பாக இருக்கும், உங்கள் குறிஞ்சி நாடு நல்லா இருக்கும், இந்த ஏழு ஆம்பளை பயிலுக்கு தான் ஜாதகத்தில் இடிக்குதுன்னு இருக்கேன். எங்கள் அப்பா கேட்டிருக்காரு, என்ன இடிக்குது? ஏழு ஆம்பளை பயலுக்கும் தோஷம் இருக்குது. இந்த ஏழு ஆம்பளை பயலுக்கு தொடர்ந்து இருந்தாங்கன்னா வர்ற ஆடி மூணாந்தேதி உங்களை அடிச்சு போகிறோம். ஒரு பொம்பளை பிள்ளைய எப்படியாவது ட்ரை பண்ணி ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்றுருங்கன்ட்டாங்க.
எங்கள் அப்பா வந்து வீட்டுக்குள்ளே நுழையாமல் கூரை வீடு தானே, சாதக நோட்டை ஓலையில் சொருகி விட்டு எங்கள் ஆத்தா சேலையை பிடிச்சி இழுத்துருக்கேன். ஓலை சேலை மோகினி மோகினின்னு இருக்கேன். எங்கள் ஆத்தா நூறு நாள் வேலைக்கு போயிட்டு ஈரச்சாக்கை பொத்தி படுத்திருக்கு, வெயில் தாங்காமல். அந்த பொம்பளை விடக்கூடாது, மோகினி மோகினின்னு கட்டவரில் ஊறியிருக்கேன். எங்கள் ஆத்தா சொல்லியிருக்கு, என்ன இலவ மைனே, இல்லை ஜோசியர் ஆடி மூணாந்தேதி நீ அடிச்சு புறமுட்டேன், நீ தாலியோட மாங்கல்யமும் நல்லா நூறாண்டு காலம் வாழணும், கொஞ்சம் இடம் கொடு, இன்னொரு பொம்பளை பிள்ளைய எப்படியாவது பத்துருமுட்டு. எங்கள் ஆத்தா சொல்லியிருக்கு, ஏழு பிள்ளைய பத்து கருப்ப பையில் இடம் இல்லை, வேணும்னா சவுளி எடுத்த மஞ்சள் பை இருக்குது, அதில் வேணால் ஏதாவது பண்ணிட்டு போடான்ட்டு. எங்கள் அப்பா விடலை, என் உசுரை காப்பாத்தினு மண்டி ஓட்டு கபட்டுக்குள்ளே விழுந்து அழுதுருக்கேன். எங்கள் ஆத்தா சொல்லியிருக்கு, இப்போ நீ போகிறையா இருக்கிற வெயில் கடுப்பில் உலக்க எடுத்து உன் வெதரில் அடிக்க விடான்ட்டு. எங்கள் அப்பா ஒரு சொல்லு வாசகன், நான் உசுரை காப்பாற்றுறேன்னா உலக்கங்கனை கடந்தா தானடி என் வெதரில் அடிப்பேன் அப்படின்னு உலக்கையை ஒன்று இழுத்துக்கிட்டு ஓடி இருக்கணும், இல்லைன்னா தூக்கி அங்கிட்டு எரிஞ்சிருக்கணும். உலக்கையை படக்குன்னு அவருக்கு நரம்பு தளர்ச்சி வேற, இப்படி இப்படி உலக்கையை பிடிச்சிக்கிட்டு ஓடி இருக்கேன் வெளியே. இழுத்த விட்டு அங்குச்சாமி வீடு கட்ட வானம் தோணுன குழியை பார்க்கல, எப்படியாவது குழியை தாண்டிடும்னு இப்படி தாண்டி இருக்கேன். இடது கால் பிரட்டிடுச்சு. பிரட்டினவனே எங்கள் ஆத்தா எதில் சொன்னிச்சோ அதுலேயே அடிச்சு. இப்போ பிதுக்கு மருந்து ஓட்டு எங்கள் அப்பா வீட்டில் இப்படி படுத்துக்க, அதுலேயும் வெளியே தூரம் போகும்போது வீக்கத்துக்கு அதுக்கும் தட்டுதுன்னு இப்போ கவக்கம் முட்டு கொடுத்து அப்படி முட்டு கொடுத்து வெளியே இருந்தவரை அங்கிட்டு வேட்டைக்கு போனேன். ஒருத்தன் கண்ணி கட்டியிருக்கேன், மொய கண்ணி. அந்த கண்ணி எப்படியும் மொய உழப்பி போனதில் சுருக்க பார்க்கல, சுருக்கு மாட்டிக்கிட்டு விக்கு விக்குன்னு இழுத்துருக்கேன். அவன் கண்ணி கழிட்டு வந்தவன் ஏதோ மொயதே மாட்டிக்கிடுச்சுன்னு அங்கிருந்து கவட்ட வாட்டை அடிச்சு இப்போ எங்கள் அப்பா உப்பு ஒத்தரம் கொடுத்து படுத்துக்கிறக்க. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு மாதிரி உலகத்தில் எவனுக்குமே கொட்டை இருக்காது, கனமானது இலவட்ட கல்லும் மண்டை வேற தைலா குஞ்சு மாதிரி. அந்த பப்பு மண்டை என்னடா பிடிச்சிருக்கிறேன் போடா. எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் உருப்படியாக ஒரு காரியம் பார்த்துருக்காங்க. எனக்கு பொண்ணு பார்த்துருக்காங்க. வைகாசி பதினேழாம் தேதி அழகர் கோயிலில் வச்சுதான் அதை வெட்ட போகிறேன், சரி கட்ட போகிறேன். அது பேர் என்ன தெரியுமா? பவித்ரா.
என் பொண்டாட்டி வருங்கால மனைவியை இந்த காளையார் கோயில் மக்கள்லாம் என் கல்யாணத்துக்கு வரணும். என் பொண்டாட்டியை கட்டினதுலேருந்து மற்ற ஆளுங்க மாதிரி நான் வேலைக்கெல்லாம் போக மாட்டேன். அவன் மடியிலே படுத்து கிடப்பேன். ஆனால் அது முகரையை நான் பார்த்ததே கிடையாது. எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் அவ்வளோ தூரம் ரொம்ப தூரம்டா, பொண்ணு இளையாங்குடிக்கு அங்கிட்டு,
ஆ
நீ வீட்டில் இருடா நாங்கள் போய் பூ வச்சுட்டு வர்றேன் அப்படின்ட்டாங்க. பெத்ததாயதை இப்போ சொல்ல தட்டக்கூடாதுல்ல. இப்போ அந்த பிள்ளை இங்கே நந்தவனத்துக்கு வந்திருக்கான், நான் பார்த்ததில்ல. கூப்பிடுவான், கண்ணே பவித்ரா, பபு பவித்ரா, என் தங்கம் வாங்க, என் புச்சுக்குட்டி காளையார் கோழி காளீஸ்வரா, அடுத்த வருஷம் தலைப்புள்ள வரந்த உன் வாசல்ல தூக்கிட்டு வந்து தலையில போட்டுத்தேன். என் பிள்ளைக்கு நான் பேரே வைப்பேன். என் பொண்டாட்டி மட்டும் இந்த உலகத்துல எந்த பொம்பளைக்கு அப்படி அழகே இருக்கக்கூடாது. வந்துட்டியா பபு, வந்துட்டியாடா?
என்னது?
இந்த மேடையில் முனி ஓட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன். வந்து என்னமோ நறுக்குன்னு குத்துச்சு ஆளை காணாம். பவித்ரா கண்ணே பபு வந்து விழுந்துக்கிட்டு கவு. பூங்காத்து திரும்புமா ஏன் பாட்ட விரும்புமா ஆத்தாடி மனசுக்குள்ள காத்தா. போதும் போதும் போதும், இதெல்லாம் முதலருக்கு அப்புறம் வச்சுக்கிடுவோம். கண்ணே உன் திருமுகத்தை காளையார் கோயில் மக்கள் மத்தியில் காட்டுறான் தங்கம். உன் முகத்தை பார்த்துக்கிட்டே நான் கஞ்சி குடிக்கணும் வெஞ்சனமே வச்சுக்கிற மாட்டேன். வாடா தங்கம். டோட்டல் காளையார் கோயில் ஒன்றையுமே தப்பு பண்ணிருச்சாடா. டாடா எந்த காட்டு முண்டைனே தெரியலையாடா. பெரியம்மா ஒட்டு வச்சிருக்க. ஏனே ஐயா ஏனே இப்படி ஒரு பொண்டாட்டி இருந்தா நீங்களே வீட்டுக்கு போகலானே.
கஞ்சிஸ்தி பட்டுரும் மச்சான். உனக்கு பொச்சு பொச்சுன்னு முத்தம் கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
நீ முத்தம் மட்டும் கொடுக்காத, உன் பல்லு அப்படியே கட்டிங் பிளேயர் மாதிரி வெட்டுது எனக்கு. இந்த சேலையை எந்த நீர்மலையில எடுத்த?
ஏன் அத்தான் நல்லா இல்லைங்களா?
ஏய் நான் விளக்க மாட்டேன் அடிச்சு வருவேன்.
ஏன் அத்தான்?
நீ கட்டி பிடிக்கும் போது எனக்கு அப்படியே தடுப்பு தடுப்பா வருது, செந்தட்டி தடவுன மாதிரியே.
கலர் ஒன்னா இருக்கு.
ஐயோ
அத்தான் ஆளு முழு ஆளு எவ்வளோ
டேய் மைச்செட்டு போடுறவங்களே ரெண்டு பேரும் முந்நூற்றம்பது ரூபா கொடுத்ததை வச்சுக்கோங்கடா. அவங்க சுதாரிச்சுட்டு மண்ணை கிளச்சிட்டானே ஒருத்தன். இந்தா அதை கரடி பண்ணிட்டா. டேய் ஓடியா உங்க அம்மா பெரியம்மா வாடா.
அத்தான் அத்தான் உனக்கு பெருசா இருக்கு அத்தான்.
ஐயா எல்லாரும் இந்த மூஞ்சியை நல்லா பாருங்கய்யா. இருதலை முனி பாம்பு எங்கேன்னே இதை வச்சு நான் எங்கிட்ட குடும்பம் நடத்த.
இருதல முனி பாம்பு நீ
உனக்கு முத பவித்ரான்னு பேர் வச்சேன்.
இந்த இவன் தான்.
கண்ணே ஓ இடுப்பை பார்த்தா அடாடா எந்த வேகத்தடையும் இதை பார்த்தே போட்டிருப்பேன். அது காலை பார்வேன் களை ஓட்டுற களை கொட்டு மாதிரி கீழே வலசை கேள்விப்பட்டிருக்கேன், அது மேலே வலசலாக இருக்கு. ஐயா எனக்கு இப்போ கல்யாணம் பண்ணுற எண்ணம் போச்சு.
ஏங்க அத்தான் அப்படி சொல்றீங்க?
இந்த ஆள்
அத்தான்
எரச அடிக்குது, நான் செருப்புக்கிட்ட அரைஞ்சு விடுவேன். இப்போ மயிர் மானே எப்போ பேசினாலும் ஓட்டையில் உட்காந்து அப்படியே கட்டி கட்டியாக வந்து விழுகுது. சி
குறும்பு.
பவித்ரா
அத்தான்
பவித்ரா நீ நொத்த.
அத்தான்
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு பவித்ரா.
என்னங்க மச்சான் அப்படி சொல்றீங்க?
என் பொண்டாட்டி இன்னைக்கு தான் வளகாப்பு போயிட்டு வந்திருக்கு.
என்னங்க என்னை ஏமாத்துனீங்களா?
ஆமாம், உன்னை கட்டுனாலும் புழு புழுன்னு இருக்கும். இப்போ அது பேர் என்ன தெரியுமா? சுமிதா. இந்த பேர் வச்சு இந்த கழுதைகளை வச்சு நாடகம் ஓட்டுறது. டெய்லி இவனுக்கு எந்த பிள்ளைய கட்டி பிடிச்சிட்டு சோத்துல கை வைக்கிறேன், ஓ மூஞ்சிதே இருக்கு கருவாட்டு மண்டை எடுத்தாலும்.
ஏன் ஞாபகமா இருக்கா?
ஓ ஞாபகம் இல்லை எனக்கு, உம்மட்டிக்கிட்டே இருக்கு, கஞ்சி குடிக்க முடியல.
ஐயோ, நீ பண்ண வேலை நீ பண்ண வேலையில எனக்கு தான் ஓமட்டுது.
சுமித்ரா
இவள் யாரு? யாருங்க இவ?
இது மானாமர சந்தையில் கிலோ மூணு ரூபாயின்ட்டாங்க. சூத்த கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்து அது இதுன்னு சொல்லாத.
ம்,
இவதான் சுனிதாவா?
சுமிதா மொட்டை நாக்கு முண்டை.
ஏண்டி நீயா சுனிதா?
நீ யாரு? ஏன் புருஷன் பக்கத்துல நின்னுகிட்டு இருக்க?
நீ தான் பேர் வச்சா சுனிதாண்டி?
சுமிதா மொட்டை நாக்கு பழ.
சுமிதாவா?
சுமிதா. சுமிதா,
எடியே, உனக்கெல்லாம் புரிஞ்சுங்களையெல்லாம் போய் பனை மரம் தென்னை மரத்தில் ஏற வேண்டியதானே?
நீ போய் ஏற வேண்டியதானடி? ஏன் புருஷனை பிடிச்சி வச்சு உன்னை ஒட்ட பிடிச்சா இருக்கணும்டி.
உன்னெல்லாம் ஒட்ட பிடிச்சிட்டு அறுத்து புரியா அறுத்து என்ன அறுத்து?
பவித்ரா சண்டை வேணாம் பவித்ரா.
ஏ போட அவசாரிப்பல. என்ன சண்டை வேணா நல்லா வாயில வந்துடும்.
அவசர
என்ன சண்டை வேணா?
பவித்ரா நீ கோவப்பட்டேன்னா ஐயோ அது மூஞ்சிய.
இன்னைக்கு மட்டும் மூஞ்சிய பாரு அதை பாருண்டுவ. அன்னைக்கு அப்படியே என்னை வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு மறுபடியும்
அன்னைக்கு பீரும் மானிட்டரும் சேர்த்து கலந்து அடிச்சிட்டேன்.
என்ன அழகானவ, என்னை கண்ணு என்ன அழகுல கொண்டவ, என் கால அளவுக்கு வருவாளா? ஐயோ ஐயோ, நின்றுச்சா? நின்றுமே.
இல்ல என் காலில் ஒருத்தலா, இல்ல என் கையில ஒருத்தலா, இல்ல என் மண்டையில ஒருத்தலும்.
உன் காலை பார்த்துட்டாலும் அடாடா சவ்வரிசி போட்டன மாதிரியே.
இன்னைக்கு சொல்ல காலப்ப அன்னைக்கு மட்டும் பாட்டெல்லாம் பாடணும். மடல் வாழ தொடை இருக்க மச்ச ஒன்று அதில் இருக்க.
அப்படியா பண்ணீங்க? ஏங்க
என் பொண்டாட்டின்னா நீ தாண்டி. இது சுமிதா, அது பவித்ரா. ரெண்டு முண்டை மூஞ்சில முடிச்சோம்னு வைவேன்.
என்னங்க அப்படி சொல்றீங்க?
காளையார்கோவில்ல டீ மாஸ்டர் கூட கம்பு கூட்டு முடிய ஊத்து போட்டுருவேன் அதிர்ச்சியில்.
தங்கச்சி, நம்ம ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருந்துக்கிறணும்.
சரி சரி.
ஏய் அவன் ஆம்பளை, அப்புறம் ஏறுத்தளிச்சுன்னா என்ன சொல்ல போற? கெட்ட ரோக்கர் பொம்பளை வருஷம் போட்டால் கண்டுக்கிற மாட்டேன்னு எப்படி ஏடிஎம் பதிகிறான் பாரு. தங்கச்சி
அம்மா
இஞ்சிய காணாமா?
சின்னக்கடி சினக்கு நக்கடி சின்னக்கடி பை பையா.
சிஞ்சின்னாக்கடி சினக்கணாக்கடி சிஞ்சின்னாக்கடி சிஞ்சானா ஏழையில கோயிலே ஏலமான கோயிலே ஆளோல பாடும் அன்னமே கோயிலே பாடாத வாழ கூறுத்தே மாமே வந்தேனே மாமே நானே. சிஞ்சின்னாக்கடி சினக்கணாக்கடி சிஞ்சின்னாக்கடி சிஞ்சின்னா சிஞ்சின்னாக்கடி சினக்கணாக்கடி சிஞ்சின்னாக்கடி சிஞ்சினா. முத்து முத்தா பச்சரிசி வச்சது போலே பல்வரிசை தொட்டு புட்டா பெண்ணரசி சுட்டது ஏண்டி என் மனசு தெம்மாங்கு பாட்டு பாடிச்சே உன்னை போத்து குலுங்குது ரோஜா தெம்மாங்கு பாட்டு பாடிச்சே ஏ ராஜா உன்னை போத்து குலுங்குது ரோஜா கானக்குயிலே விளையாடும் மயிலே தேனை எடுத்து பாட்டு பாடும் கோயிலே உன்னை எண்ணி கண்ணு வச்சே ஒண்ணு விடாம சொல்லி வச்சே
ஏ ராசா
ஏலேல குயிலே ஏலமல வெயிலே.
எழில கோயிலே கோயிலே ஆளுல பாடும் அன்னமே கோயிலே பாடாத வாழ குருத்தே மாமே வந்தேனே மாமே நானே. ஜிஞ்சின்னாக்கடி ஜினக்கனாக்கடி ஜிஞ்சின்னாக்கடி ஜிஞ்சின்னா ஜிஞ்சின்னாக்கடி ஜினக்கனாக்கடி ஜிஞ்சின். உன்னை எண்ணி கன்னி மனோ ஓடுது பாரு தேகமெங்கும் உங்களை தான் கண்டு புட்டா உள்ளுக்குள்ளேதோ பாசம் பொங்கும் ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தால் போதுமே போது ஊரென்ன உலகம் என்ன இப்போது, நான் உன்னை சேர்ந்தா போதும் எப்போதும்.
ஆஹா வா
நாளும் இருக்கு நல்ல நேரம் இருக்கு, பாட்டு படிக்க நல்ல யோகம் இருக்கு.
ஆஹா
விட்ட குறை தொட்ட குறை ஒண்ணுக்குள் ஒன்னா சேர்ந்துருச்சு.
ஏல குயிலே ஏலமல வெயிலே
ஏழேலங்கோயிலே ஆளுளம் பாடும் அன்னமே ஒயிலே, பாடாத வாழ குருத்தேயமானே வந்தேனே மாமே நானே. ஜிஞ்சின்னா கடி ஜினக்கனா கடி ஜிஞ்சின்னா கடி ஜிஞ்சின்னா ஜிஞ்சின்னா கடி ஜினக்கனா கடி ஜிஞ்சின்னா கடி. அண்ணே
ஓ
திந்தின் நக்கடி தினுக்கு நக்கடி திந்தின் நக்கடி திந்தின்னா திந்தின் நக்கடி தினுக்கு நக்கடி திந்தின் நக்கடி திந்தின்னா.
அண்ணே இங்க பாருண்ணே, வணக்கம்.
நூறு வயசுக்கு நல்லா இருக்கும்.
யாருண்ணே அவர்?
அதான் உனக்கு நாத்துனா.
என்ன கணிப்பு?
நாத்துனாவா? நம்ம ரெண்டு பேருக்கும் சம்மந்தம் இல்லாம இருக்கிறோம். நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவு அழகா இருக்கிறோம்.
போன தீபாவளிக்கு அண்ணே மது இருந்திருந்தல்ல, அப்போ பக்கத்தில் ஊரா பெட்டி கடை இல்லை.
ஆமா சரி
சரின்னு இது வீட்டுக்கு போயிருந்தேன்.
சரி.
இது டவுசரோட படுத்து கிடந்துச்சு.
ஐயய்யே, பொம்பளை டவுசரோட படுத்து கிடக்குமா?
ஆ, நான் கூட காட்டுக்கோழியத்தையும் ப்ரே பண்ணி வச்சுருக்காங்கன்ட்டு லேசாக காலை தூக்குனேன்.
ம், எந்த காலை? உன் காலையா அவ காலையா?
அது அது காலை தூக்குனேன்.
நல்ல வேலைக்கு.
கடைசியில் காலையத்தையே தூக்குற மாதிரி ஆயிடுச்சு.
அண்ணே
காளையாறு கோயிலுதான் திந்தின் நக்கடி தினுக்கு நக்கடி திந்தி.
இதுக்கு தானே போன மேடையில் சரி செகில் அரைஞ்சேன்.
விட்டா விட்டா கட்டி ஏறி காதை அத்துருவா போல என்னைய மண்ணைய. உன் மேல எவ்வளவு ஆசை வச்சிருக்கிறான்.
உன் நாத்துனா இதே என் தங்கச்சி வணக்கம் சொல்லு.
உன் நாத்தனா பேச மாட்டேங்கிறாரு.
ஆ வாங்கம்மா வாங்கம்மா, வணக்கம்மா, வாங்க வாங்க, கிட்ட வாங்க கிட்ட வாங்க, சும்மா வாங்க, சும்மா பயப்படாதீங்க, வாங்க வாங்க.
நாத்தனா வணக்கம் நாத்தனா. நான் வரல.
நான் உங்களுக்கு வந்து நாத்தனார் தான் வேணும். நாத்தனார்கிட்ட போய் பயப்படலாமா? வாங்க வாங்க. பொம்பளையா லட்சணமா அடக்க ஒடக்கமா இருக்கணும், இதெல்லாம் மறைச்சு நிக்கணும். எவ்வளவு அழகா இருக்கீங்க. இது வெளியில தெரிஞ்சா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? இதை பாக்குறதுக்கே நூறு பேர் உட்கார்ந்துருக்குறாங்க.
நான் வந்து யாரையும் வஞ்சகமா நினைக்கிறேன்னா இருக்கிறத வஞ்சகம் இல்லாம எல்லா பக்கம் காமிக்கணும்னு நினைக்கிறேன்.
நல்லா காமித்தான் இருக்கிறவங்களுக்கும் கண்ணு தெரியாம போகட்டும். முகரக்கட்டைய பாரு. ஏண்டி அறிவு இருக்காடி உனக்கு?
வஞ்சகம் வஞ்சகம் பண்ணி
ஏண்டி வஞ்சகம் இல்லைன்னா எதுல வஞ்சகம் இருக்கக்கூடாது?
ஏத்தா நீ இதே கோலத்தில் காலையில் காளையார்லேருந்து மானாமதுரைக்கு பஸ் ஏறுவேன்.
வஞ்சகம் பண்ணி எதை சாதிக்க போறான்?
கண்டக்டர் டிரைவர்லாம் வேலையை எழுதி கொடுத்துட்டு வரப்போட்ட போயிடுவாங்க.
ஏன் மச்சான்
வயிற்ற புடுங்க மச்சான், பார்க்கும்போது எனக்கு அப்படியே பத்திரிக்கையாக வருது.
என்ன அப்படியே அன்னைக்கெல்லாம் உங்க அண்ணன் எப்படியெல்லாம் என்னை வர்ணிச்சாரு.
அண்ணே அண்ணே
நான் பக்கத்துல போனா மறிக்குழுந்து வாசமா அடிக்குதுண்டாரு.
அண்ணே
என் கண்ணை ரெண்டும் பண்ணு மாதிரி இருக்குண்டாரு.
ஆத்தாடி,
தூங்கி போட்ட பணம் கொட்ட மாதிரி.
ஏண்ணே ஏண்ணே இப்படி ஒரு ஆளை பிடிச்சிருக்கிறியே, நீ திறமையான ஆளுன்னு.
ஏ வீடுமா நாட்டில் இது கூட
ஏ மச்சான் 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 ஆத மச்சானே.
தாய் ஒரு விஷயம் தெரியுமா?
என்னண்ணே?
நான் இதை பிடிச்சோம்னு நினச்சி சந்தோஷப்படு.
ஏன் ஏண்ணே ஏண்ணே அப்படி சொல்ற?
நாட்டில் இது கூட கிடைக்காம சில பேர் தெரியும்.
சரியா சொல்றனே.
நானும் என் தங்கச்சி
அண்ணே ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சுக்க, இந்த மாதிரி பிடிச்சாதான் நீ கவலை இல்லாம இருக்கலாம்.
ஆமாத்தா,
ஏன்னா அழகா பிடிச்சிட்டோம்னா மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும், எங்க நம்மளை விட்டு போயிருவாங்களோ என்னமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும்.
அது நீ சொன்ன அழகான பிள்ளைய கட்டியிருந்த நீ வீட்டில் பால் பாயிட்டு போடுறேன் முத கொண்டு நான் பானையில் ஊற்றிட்டு போவேன்.
சரியா?
இதை கட்டி வச்சு வீட்டுக்கு முன்னாடி நடிச்சுன்னா கரண்ட் புல்லு கூட என் வீட்டில் குறிக்க மாட்டாங்க. இருக்கட்டும் ஃப்ரீ தான் மீட்ரு அப்படின்னு அங்கேயே ஓடிடுவேன் அவன்.
ஐயோ என்ன வயிற்று வலிக்குதுன்னு. சரிண்ணே பறவையெல்லாம் வந்துருச்சு, ஒரே விரட்டி விரட்டிட்டு அப்புறம் அலோலம் ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்
அலோலம் ஆலோலம்
ஆலோலம் ஆலோலோ
ஆலோலம் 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 சோ சோ சோ.
சோ சோ சோ
அமுக்குறாளே, என்ன என்ன அமுக்குறாளே?
ஏத்தாய் இங்கே வாரு, காளையார்கோவில் பஸ் ஸ்டாண்டில் ஏழை விட்டுக்கிட்டு இருக்கா அவர்.
துண்ணூறு போடணுமா? ஆலோலம் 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 சோலோலமே சோலோலமே
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் தோ ஆலோலமே தோ ஆலோலமே.
ஆலோலம்.
பொடுதண்ணே நானே நானே பொடுதண்ணே நானே நானே.
ஏய் ஏய் ஏய்
ஐயா இந்த பாட்டு எதுக்கு படிச்சு அதுக்கு சாமி வருமே.
ஐயோ சாமி வந்த மாதிரி.
ஆத்தா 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 ஆத்தா
ஏடி உன்னை ஆட சொன்னா சாமி ஆடுற?
பிறகு தண்ணி முட்டை வந்தது யாரு?
ஐயப்பா
வந்தது யாரு தான்?
ஆத்தாடி
அப்பா ஐயோ
வந்தது யாரு? ஆத்தா ஆசாரம் தவறாம ஆசாரம் தவறாம வந்தது யாரு?
நெஞ்சு அடக்கிதோ அவளுக்கு.
வகுத்த வலி வந்துருச்சு.
அவளை கொல்லுனே, அவளை கொல்லுனே. ஆலோலம் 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 சோலோலமே சோலோலமே ஆலோலம்.
ஏ
சின்னஞ்சிறு பறவைகளா செம்பருத்தி,
போடு போடு அப்படி. ஏ இந்தா ஏ
சின்னஞ்சிறு பறவைகளா செம்பருத்தி கூட்டங்களா, பச்சை நீரு மயிலுகளா பன்னி சைக்கும் பறவைகளா.
சோ
ஆலோலோ ஆலோலம் சோலோலமே சோலோலமே சோ. அண்ணே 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 அண்ணே,
பாரு, உள்பாவாடை இல்லை, உள்பாவாடை இல்லாம தலானி உரையை சுற்றி வந்திருக்கான்.
உண்மை உண்மையிலே சொல்றேனே, இதை வச்சு நீ வந்து இவ்வளவு நேரம் காலம் ஓட்டிக்கிட்டு இருக்கன்னா உன்னை ரொம்ப பெருமையா நினைக்கணும்னே. ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ணே. இது வேள்வி மலைச்சாரல். இங்க தவரிசிகள் ஞானிகள் யாராவது வரலாம். அப்படி வந்தா என்னண்ணே பண்ணுவீங்க?
எதுக்கு வர்றாங்க?
ஏதாவது தவம் பண்றதுக்காக வருவாங்க. வேள்வி மலைச்சாரல் இல்லைன்னு இது.
வந்த முத ஏன்ட்ட பேர் சொல்லி எந்த ஆள் வந்தாலும்
உங்ககிட்ட பேசிக்கிட்டு அப்புறம் என்கிட்ட பேசட்டும். ஐயையோ இது போகாது போலயே.
அத்தான் வந்தா ஏன்ட்ட முதல்ல தள்ளி விடுங்க அத்தான்.
ஆத்தாடி செந்தில் செத்தாப்புல.
ஐயா நீ போவே, உன் பல்ல பார்க்கும்போது புடிங்கி புரியும். அப்புறம்
போங்க அத்தா, நீங்க இல்லாம நான் போகவே மாட்டேன்.
இந்த செருப்பு அடுவேன்.
ஆத்தாடி நல்ல ஆளா பிடிச்சி வச்சிருக்கிறீ.
ஸோ நீங்கள் உள்ளே போகலாம்.
சரிண்ணே போயிட்டு பரவாயில்ல. யாராவது வந்தா என்னை கூப்பிடுங்க.
பாசத்துக்குரிய என் அன்பு உள் ஹலோ, ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும். அப்போ நாடக உலகத்துக்கு வந்த புதுசில் அந்த டைமில் இந்த பகுதியில் கொல்லங்குடி தன்ராசு நானும் கபடி பார்க்க வந்திருந்தேன் மேப்பல்ல. அப்போ அந்த பயமரியா தம்பி காளையார் கோயில் என் அன்பு உள்ளங்கள், நீங்கள் பரிசு வாங்கி எனக்கு உணவளித்ததை மறக்க மாட்டேன். பயமரியா தம்பி கபடி குழு சார்பாக எனக்கு அன்பளிப்பு வழங்கிய அந்த கபடி வீரர்கள் அத்தனை பேருக்கும் கோடான கோடி நன்றி. ஒப்பிட்டவரே உள்ளவரை நினைக்கணும். பயமரியா தம்பி கபடி குழு மென்மேனு வளர எல்லாம் வல்ல அந்த அழகுமலையானை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். வாழ்த்துக்கள் பயமரியா தம்பி கபடி குழு காளையார் கோயில். நன்றி நன்றி.
ஆ பாப்பா. பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவள் ஜூவிடலே.